வணக்கம். 30-11-2025 இன்று அமரர் கந்தசாமி பரமேஸ்வரி அவர்களின் முதலாம் ஆண்டு திதியை முன்னிட்டு அன்னாரது ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஒருவரின் நினைவுகள் நிரந்தரமாக வாழ சிறந்த வழி அவர் நேசித்தவர்களுக்கு உதவுவதுதான். அந்த வகையில் அமரர் பரமேஸ்வரி அம்மாவின் நினைவாக அவரது மருமகன் திரு சந்திரலிங்கம் சந்திரகாந்தன் மற்றும் அவரது அன்பு மகள் திருமதி சந்திரகாந்தன் ஜெயரஞ்சினி ஆகியோர் ஒரு மகத்தான பணியை செய்துள்ளனர். சுவிஸ் நாட்டில் வசிக்கும் இவர்கள் தங்கள் தாயின் முதலாம் ஆண்டு திதியை முன்னிட்டு மாதகலில் வாழும் முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக 100 சுவிஸ் பிராங்குகளை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். அன்னாரது ஆத்மாவின் பெயரால் பசியோடு இருக்கும் முதியோர்களுக்கு உணவு வழங்கும் இந்தச் செயல் மிகவும் போற்றுதலுக்குரியது. இது அன்னாரை நேசித்தவர்களின் கருணை உள்ளத்தையும் ஈகை மனப்பான்மையையும் வெளிப்படுத்துகிறது. இந்த அன்பளிப்பை வழங்கிய திரு சந்திரலிங்கம் சந்திரகாந்தன் மற்றும் திருமதி சந்திரகாந்தன் ஜெயரஞ்சினி ஆகியோருக்கு நாம் அனைவரும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரின் நினைவுகள் இந்த அன்னதான நிகழ்வின் மூலம் என்றும் நிலைத்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.